வணக்கம், சின்டனி சோலார். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா மதுரை மாவட்டத்தில் பொட்டப்பாளையம், அதாவது கேஎல்என் காலேஜ் தாண்டி இந்த சைட் நம்ம இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு ஐநூறு அடி போரு. இதில் நானூற்றி முப்பது அடி நம்ம மோட்ரு வச்சு ஒன்றரை இன்ச்சு டெலிவரி கொடுத்து எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மோட்டருக்கு த்ரீ ஹெச்பி மோட்டருக்கு பார்த்திங்கன்னா வோல்டேஜ் கூட்டணும் அப்படின்னா இந்த சோலார் பேனல் வந்து கரெக்டான எட்டு பேனல் அது அந்த மாதிரி போட்டால் மட்டும் தான் வோல்டேஜ் கூட்ட கூட்ட முடியும். ஒரு சில கம்பெனியில் வந்து பேனல் குறைச்சிட்றாங்க இந்த டோட்டல் அமௌண்ட்டு குறையிறதுக்காக. அப்படி குறையும் போது பார்த்திங்கன்னா அந்த வோல்டேஜ் ட்ராப் ஆகும், வோல்டேஜ் குறைஞ்சிரும், ஆம்ஸ் கூடிக்கிறோம். அப்படி ஆம்ஸ் கூடும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மோட்டரோட காயில் வந்து அடிக்கடி ஹீ ரொம்ப ஹீட் ஆகிட்டு இருக்கும். நம்ம எப்பவுமே வோல்டேஜ் தான் கூட்டணும், ஆம்ஸ் எப்பவுமே மினிமமாக வச்சுக்கிறணும். அதே மாதிரி இப்போ பைப் பார்த்திங்கன்னா நம்ம வந்து யூபிசி அஸ்ட்ரால் கம்பெனி தான் போகிறோம் நம்ம. இது வந்து நல்ல எல்லாருமே ஆசீர்வாத் ஆசீர்வாத் சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து ஆசீர்வாதுக்கும் ஈக்குவலாக அந்த ஆசீர்வாதுக்கும் மேலே அந்த அஸ்ட்ரால் இருக்குது. எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்கும் இந்த கப்ளர் எல்லாமே. அதே மாதிரி அந்த லாங்கு மரம் போட்டிருக்கோம். இது ஒன்றரை இன்ச்சு டெலிவரி, நல்லா ஐநூற்றி நா நானூற்றி முப்பதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு டெலிவரி. இந்த எட்டு பேனல் அளவுக்கு போட்டால் மட்டும்தான் இந்த டெலிவரி கொண்டு வர முடியும். இதில் ஆறு பேனலோ அஞ்சு பேனலோ போட்டோம்னா இந்த டெலிவரி கொண்டு வர முடியாது. அப்படியே ரொம்ப ஸ்லோவாக தான் போகும். அதுவும் மேகம் வந்துச்சுன்னா அப்படியே உட்காந்துரும். அதனால் பேனலில் வோல்டேஜ் கரெக்டாக நம்ம பார்த்து போடணும்.